வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது எலுமிச்சை பழம் மரம் எப்படி நம்ம பராமரிக்கிறது, அதிக அளவில் எப்படி நம்ம பழங்கள் நம்ம எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம அற்புதமான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறோம். ஒவ்வொரு டிப்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வீடியோவை முதல் தடவையாக பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் உள்ள பெல் பட்டன் ஆன் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செடி வந்து நர்சரி கார்டன்லேயோ இல்லை நீங்கள் வீட்டிலேயே விதைகள் போட்டு எடுத்தாலும் சரி, அந்த செடிகளை எடுத்து நீங்கள் வந்து கரெக்டான முறையில் தண்ணீர் ஊற்றி அது அடியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மண் வகையாக போட்டு நீங்கள் வந்து பராமரித்து தண்ணி ஊற்றி வரணும். ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த செடி கிட்டத்தட்ட 5 அடி 6 அடி கிட்ட உயரமாக வளர்ந்துடும். அதன் பிறகு நீங்கள் ரெகுலராக அதில் வந்து தண்ணி நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீரோட்டம் அதிகமாக உள்ள ஏரியாவில் தான் அந்த எலும்பு செடியானது அதிக அளவில் நமக்கு வந்து பூக்களும் தரும், காய்கள் அதிகமாக தரும். அதனால் வந்து தண்ணி டெய்லி நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தண்ணி டெய்லி கொடுத்துட்டு இருக்கும்போது தான் வந்து செடியோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். கிளைகள்லாம் அதிகமாக வந்து பச்சையாகவும் நல்லா பார்க்குறதுக்கு வந்து செடிகள் நல்லா செழிப்பான முறையில் இருக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வந்து உரங்கள் கொடுக்கணும். உரங்கள்னால் ரசாயன உரங்கள் எதுவும் கொடுக்கக்கூடாது. மண்புழு உரங்கள் இல்லைன்னா வந்து ஆடு மாடு சாணங்கள் வந்து நம்ம மடித்து போனது ரொம்ப அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி சாணங்களை செடியிலேருந்து மரத்துலேருந்து ஒரு அடி தள்ளி தான் நம்ம வந்து உரங்கள் கொடுக்கணும். உரங்கள் கொடுத்த பிறகு ரெகுலராக நம்ம தண்ணீர் பாய்ச்சணும். தண்ணீர் தான் ரொம்ப முக்கியமானது. தண்ணீர் வந்து நீங்கள் கம்மியாகவோ இல்லை தண்ணீர் கொடுக்காமலோ நீங்கள் இருந்தீங்கன்னா செடியோட வளர்ச்சியோ இல்லை காய்ப்பு திறனோ ரொம்பவே கம்மியாக இருக்கும். தண்ணீர் வந்து எலுமிச்சை செடியை பொறுத்தளவு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தண்ணினால தான் அதிக அளவில் செடியே க்ரோத்தும் இங்கே வந்து அதிகம் வராதே தண்ணி தான் முக்கியம். அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு பூக்கள் விட ஆரம்பிச்சிடும். பூக்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாகவே இருக்கும். ஒரு ஒரு பூவுக்கும் பார்த்திங்கன்னா 2-3 காய்கள் கொத்து கொத்தாகவே இருக்கும். சின்ன பிஞ்சுகள் வந்து அது பிறகு ஒரு வாரத்தில் பிஞ்சுகள்லாம் வந்து வெளில உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். சின்ன சின்ன பூக்கள் வந்து சின்னதாக தான் வெள்ளை கலரில் இருக்கும். அதுலேயே பார்த்திங்கன்னா சின்ன ஒரு பிஞ்சு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொத்து கொத்தாக இருக்கும். அதாவது பிஞ்சுகள்லாம் உதிராமல் நம்ம பார்த்துக்கணும். உதிர்தா என்னங்கிறத நம்ம அடிக்கடி வந்து பார்க்கணும். உதிர்ந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான சில நம்ம ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்தோம்னா அது வந்து நமக்கு வந்து உதிராமல் கீழே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா நாட்டு மருந்து கடையில் வசம்பு தூள் இருக்கும். அந்த வசம்பு தூளை வாங்கி நீங்கள் வந்து மரங்கள் மேலே ஃபுல்லாகவே நீங்கள் தூவி விட்டிங்கன்னா அந்த பூவெல்லாம் வந்து கீழே கொட்டாமல் இருக்கும். கீழே பூக்கள் கொட்டுனுச்சுன்னா உங்களுக்கு பிஞ்சுகள் ரொம்ப காய்கள் ரொம்பவே கம்மியாகவே இருக்கும். அந்த மாதிரி முறையில் நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணலாம். அதன் பிறகு பிஞ்சுகள்லாம் வந்து கொஞ்சம் பெருசாகி காய்கள்லாம் கொஞ்சம் பெருசாக வர ஆரம்பிக்கும். காய்கள் பெருசாக வந்த பிறகு அது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பழங்கள் உங்களுக்கு வந்து அது மாதிரி எல்லோ கலரில் மாற ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து பழங்கள் வந்து நம்ம பறிக்கிற ஒரு ஸ்டேஜ் இது. பழங்கள் வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் அதுவாக உழுவுற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். நீங்களாக வந்து பறிச்சிங்கன்னா பிஞ்சுகள் எல்லாமே கீழே விழுந்துடும். அதில் கூட உங்களுக்கு வந்து கொஞ்சம் இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து அதிகமாக ரொம்ப எல்லோ கலரில் உள்ள பழங்களை மட்டும்தான் நம்ம எடுக்கணும். காயாகவோ இல்லை பச்சை கலரில் உள்ள பிஞ்சுகள் எல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது.
சில செடிகள் பார்த்திங்கன்னா காய்க்காமலோ பூக்காமல் அப்படியே மரத்து போன மாதிரி செடிகள் அப்படியே இருக்கும். அது வந்து சரியான முறையில் பராமரிக்கலைன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னா வந்து தண்ணி வந்து நீங்கள் கரெக்டான முறையில் தண்ணி கொடுக்காம இருப்பீங்க, அது ஒரு காரணமாக இருக்கும். இன்னொன்று, உரங்கள் நல்ல ஒரு மண் வகை இல்லாமல் உரங்கள் நீங்கள் கொடுக்காம இருக்கிறனாலையும் அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா மண்புழு உரங்களை வந்து கீழே நம்ம போட்டுட்டு ரெகுலராக தண்ணி கொடுக்கணும். அது அப்படியும் நீங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் காய்கள் வந்து பெருசாக இல்லை அப்படின்னா தேமோர் கரைசல்னு ஒரு திரவம் ஒன்று இருக்குது. அதை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். தேமோர் கரைசல் அப்படிங்கிறது வந்து தேங்காய் பாலும் மோர் ரெண்டையுமே வந்து இது ஒரு 2 டம்ளர்னால் அது ஒரு 2 டம்ளர் ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஒரு பாட்டிலில் வச்சிடணும். ஒரு வாரம் வரைக்கும் அதை நம்ம அப்படியே வச்சிடணும். டெய்லியும் வந்து அப்படின்னா அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாட்டில் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், கலக்கி விட்டுட்டே இருக்கணும். அதை மாதிரி பண்ணி நீங்கள் அதை வந்து ஒரு வாரம் கழித்து அதில் ஒரு டம்ளர் எடுத்து நீங்கள் ஒரு 2 லிட்டர் தண்ணியோ இல்லை ஒரு லிட்டர் 2 லிட்டர் தண்ணியில் நீங்கள் மிக்ஸ் பண்ணி அதை ஃபுல்லாகவே நீங்கள் மரத்தை ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணணும். மரத்தை ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணும்போது எல்லா இடங்கள்லையுமே, அதாவது எங்கேயுமே ஒதுங்கிடாமல் பார்த்து கரெக்டான முறையில் ஸ்ப்ரே பண்ணணும். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அதிகமாக வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். அது பிறகு பிஞ்சுகள் விட்டு மரம் வந்து தானாகவே வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். அது அந்த ஒரு முக்கியமான டிப்ஸ் இது. மரங்கள் காய்க்காமல் மரத்து போய் நிற்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான டிப்ஸு. இந்த மாதிரி முறையில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட மரங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக காய்க்க ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு வந்து தண்ணீர் வந்து கரெக்டான முறையில் நீங்கள் பாய்ச்சிட்டு இருந்தீங்கன்னா வருஷம் மாதம் 12 மாதங்களே வந்து இது தொடர்ந்து காய்களுக்கு தரக்கூடிய ஒரு மரமாக மாறிடும். எங்கள் வீட்டில் இந்த மரம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 10-15 வருஷமாக நாங்கள் வச்சுருக்கோம். அதாவது மாதம் வருடம் முழுக்க அது வந்து காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதாவது ஒரு சீசன் ஃபுல்லாகவே காய்ச்சிக்கிட்டே இருக்கும். பார்த்திங்கன்னா அது மேலே வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சுக்கிட்டு இருக்கும். பூ வச்சு பிஞ்சு வச்சுருக்கும். அது வந்து அடுத்த சீசனுக்கு ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு சீசன் காய்கள் முடியும் போது அடுத்து பூக்கள் வர ஆரம்பிக்கும், அடுத்து பிஞ்சுகள் விடும். அது முடிஞ்சோன்னே அடுத்த பூக்கள் வரும். மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 12 மாதமும் உங்களுக்கு பூவும் பிஞ்சு காயும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து இன்னொரு விஷயம் முக்கியமான, சுத்தமான இடத்துல எலுமிச்சம் மரத்தை வச்சு நம்ம பாதுகாக்கணும். ஏன்னா பெண்கள் ஒரு சில டைமிங்கில் வந்து அந்த எலுமிச்சை மரத்துக்கிட்ட போகக்கூடாது. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா அது பூக்காது, காய்க்காது, மரம் கருக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி முறையும் நீங்கள் கண்டிப்பாக அதை வந்து மெயின்டைன் பண்ணி வரணும். காய்கள் வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி சின்னதாக தான் இருக்காது. ஒவ்வொரு காயும் பார்த்திங்கன்னா அப்படி அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாக நல்லா பெருசாகவே இருக்கும். சின்னதாகலாம் இருக்காது. பல பலன்னு அப்படி தான் இருக்கும் காய்கள். பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சாரும் பார்த்திங்கன்னா ஒரு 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 பழத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு பார்த்திங்கன்னா ஒரு 20 ml 30 ml அந்தளவுக்கு சாறு இருக்கும். அவ்வளோ பெரிய ஒரு பழங்கள் தான் அந்த எலுமிச்சை பழம் நம்ம பார்க்குறது இப்போ வீடியோவில். நல்ல ஒரு தரமான நல்ல ஒரு வகையான ஒரு எலுமிச்சை பழம் நாங்கள் எங்கள் வீட்டில் வச்சு நாங்கள் வளர்க்குறது. 6 மாதத்துக்கு இல்லை ஒரு வருடத்துக்கு ஒரு டைம் நீங்கள் வந்து இந்த மாதிரி தொழு உரங்கள், மண்புழு உரங்கள் இல்லை ஆட்டு மாட்டு சாணங்கள் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுக்க கொடுக்க தான் வந்து உங்களுக்கு அந்த அதிக அளவில் அது வந்து வந்து அந்த மண்ணோட தன்மை மாதிரி உங்களுக்கு வந்து ரெகுலராக பழங்கள் வந்து வருடம் முழுக்க காய்க்க ஆரம்பிக்கும்.
ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நாங்கள் பார்த்திங்கன்னா 300 பழம், 200 பழம், 200 300 அந்த அளவு தான் நாங்கள் எடுக்கிறோம். பழமும் வந்து நல்லா தரமாக கடையில் கொண்டு போனாலே வந்து சீசன் கட்டாயத்துலாம் கோடை காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா 120, 150, 200 வரைக்கும் போயிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குளிர்காலங்களில் கோயில்கள் இந்த மாதிரி உள்ள வீட்டில் ஊறுகாய்க்கு இந்த மாதிரி முறையில் வாங்குறதுனால 100 ரூபா 100 ரூபாக்குள்ளே தான் வருது. கோடை காலங்களில் அதிக அளவில் ரேட்டு போகும், நல்லா அதிக அளவில் நமக்கு லாபம் தரும். இந்த மாதிரி முறையில் நீங்கள் வந்து எலுமிச்சம்பழத்தை பராமரித்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் வந்து அதிக அளவில் வந்து மகசூல் எடுக்கலாம், அதிக லாபமும் பார்க்கலாம். இது வீட்டில் எலுமிச்சம்பழம் மரம் இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்பவே நல்ல ஒரு விஷயம், அற்புதமான ஒரு விஷயம். இது அதிக செலவு பண்ணி பெரிய அளவில் இது வந்து கஷ்டப்பட்டு பராமரிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. எலுமிச்சம்பழத்தில் எளிய முறையில் பராமரித்தாலே போதும், அது அதிக அளவில் நமக்கு பயன் தரும். வீடுகளில் அவசியம் எலுமிச்சம்பழம் மரம் இருக்கிறது ரொம்பவே நல்ல நல்ல விஷயம், அற்புதமான விஷயம். தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு அதிக அளவில் பயன் தரும். நன்றி, வணக்கம்.